வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று அன்னை லோகாம்பாளின் பிறந்த நாள் பற்றி ஒரு பாடலை முனைந்திருக்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இப்பாடலை பதிவு செய்கிறேன். அன்னை லோகாம்பாள் பிறந்த நாள் மனைவி நல வேட்பு நாள். வாரீர் வாரீர் அருளன்னை பிறந்த நாள் வாரீர், ஆன்மீக அருட்சுடர் பெறுவோம் வாரீர், இன்பத்தை கூட்டிடும் இனிய நாள் வாரீர், ஈசனாய் பெண்மையை போற்றுவோம் பாரீர், உள்ளத்தை உயிர்கலப்பால் தவமேற்போம் வாரீர், ஊர்கள் தோறும் ஒன்றுபட்டு உவகை கொள்ள வாரீர், எண்ணத்தை தம்பதிகள் ஒன்று சேர்க்க வாரீர், ஏற்றமான வாழ்வில் முன்னேற்றம் பாரீர், ஐயமின்றி ஐக்கியம் கொள் அருட்குரு அருட்குருவை தேர்வோம், ஒன்றுபட்டு தாம்பத்திய உவகை கொள்ள வாரீர், ஒன்றுபட்டு தாம்பத்திய உவகை கொள்ள வாரீர், ஓங்காரம் உயர் உயர் வாழ்வை ஊற்றெடுக்கும் பாரீர், அவ்வை சொன்ன அறம் அனைத்தும் தேர்ந்திடுவோம் பாரீர், அகுதே அருட்குரு காட்டும் அர்த்தநாரி தவமாம், ஆனந்தம் பரமானந்தம் பெற்றிடவே வாரீர் வாரீர். வாழ்க வளமுடன். குரு அவர்களின் துணைவியார் அன்னை லோகாம்பாளின் பிறந்த நாள் ஆகஸ்ட் முப்பது. இந்த நாளை அனைத்து தவ மையங்களிலும் அனைத்து இடங்களிலும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்பொழுது அன்னை அவர்களுக்கு பிறந்த நாள் வாருங்கள் என்று சொல்லி முதல் வரியில் தொடங்கி உயிரெழுத்து பதிமூன்றும் சேர்ந்தாற்போல் இப்பாடல் அமைந்திருக்கிறது. ஆன்மீக அருட்சுடர் பெறுவோம் வாரீர், இன்பத்தை கூட்டிடும் இனிய நாள் பாரீர், ஈசனாய் பெண்மையை போற்றுவோம் பாரீர், உன்னத உயிர்கலப்பு தவமேற்போம், ஊர்கள் தோறும் ஒன்றுபட்டு உவகை கொள்வோம் வாரீர், எண்ணத்தை தம்பதிகள் ஒன்று சேர்க்க வாரீர், ஏகாந்த ஏற்றமான வாழ்வு பெறுவோம் வாரீர், ஐயமின்றி ஐக்கியம் கொள் அருள் குருவை தேர்வோம், ஒன்றுபட்டு தாம்பத்திய உற்சாகம் கொள்வோம், ஒன்றுபட்டு உவகைகொள் உற்சாகம் கொள்வோம், ஓங்காரம் உயர்வாழ்வு ஊற்றெடுக்கும் பாரி, அவ்வை சொன்ன அறமனைத்தும் தேர்ந்திடுவோம் வாரீர், அகுதே அருட்குரு தரும் அர்த்தநாரி தவமாம், ஆனந்தம் அது பரமானந்தம் பெற்றுய்வோம் வாரீர் வாரீர். வாழ்க வளமுடன். இந்த பாடலை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் அன்னை லோகாம்பாள் அவர்களுக்கும் இதுகாரும் செய்மடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.